வணக்கம் லீடர்ஸ், நான் நூர் முகமது, கம்பெனியோட ஒன் ஆஃப் the founder. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு டே ரொம்ப ஸ்பெஷலான டே, ஒரு மிகப்பெரிய மைல் ஸ்டோனை கிரியேட் பண்ண நாள் இன்னைக்கு. ஏன்னா நம்ம FinzoPay company ஒரு அடுத்த பரிமாண வளர்ச்சி நோக்கி போயிட்டு இருக்கு. நம்ம கம்பெனி பார்ட்னர்ஷிப் ஃப்ரேம்ல இருந்து இன்னைக்கு பிரைவேட் லிமிடெட் கம்பெனியா மாறி இருக்கு. ஏன்னா பிரைவேட் லிமிடெட்ன்றது பார்த்தீங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அதுக்கு உண்டான லயாலிட்டி, அதுக்கு உண்டான லீகல், அதுக்கு உண்டான டாக்குமெண்ட், அதுக்கு உண்டான ப்ரிப்பரேஷன் எல்லாமே கொடுத்தா மட்டும்தான் நமக்கு கவர்மெண்ட் கவர்மெண்ட் கிட்ட இருந்து அந்த பிரைவேட் லிமிடெட் அப்படின்ற ஒரு அங்கீகாரம் நமக்கு கிடைக்கும். அது நமக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கு. இது வந்து சாதாரண விஷயம் இல்லைங்க, எல்லாராலையும் முடியாது. ஏன்னா நம்மளால முடியும். ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் நம்மளால முடியும் நம்ம நினைச்சாதான் அந்த விஷயத்த நம்மளால முடியும். ஏன்னா இந்த பிரைவேட் லிமிடெட் லிமிடெட் எடுக்கணும்னு சொல்லி நானும் சுபான் சாரும் ஒத்த காலில் நின்று இருந்தோம். ஒத்த காலில் நின்று இந்த பிரைவேட் லிமிடெடை எடுத்து ஆகணும், மக்களுக்கு நம்மளோட நம்மளோட இந்த சேவைகள் இன்னும் பெருசா கொடுக்கணும், பேன் இந்தியா கொண்டு போகணும். ஆல் ஓவர் நம்ம கம்பெனி பேன் இந்தியா போயிட்டு இருக்கு. இதை அதிகப்படுத்துறதுக்கு இன்கார்பரேஷன் சர்டிஃபிகேட் எடுக்கணும். கம்பெனியோட ப்ராப்பர் மொத்தம் என்னென்ன லீகல் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்க்கு என்னென்ன லீகல் தேவையோ மொத்த லீகல் சர்டிஃபிகேட்டை நம்ம எடுக்கணும். ஏன்னா கம்பெனி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நினைச்சதை விட நினைச்சதை விட வேற மாதிரி ஒரு பரிணாம வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கு. இதுக்கு உறுதுணையா இருந்த ஒவ்வொரு பிரீமியம் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் நாங்கள் நன்றி சொல்லியே ஆகணும். ஏன்னா இந்த பிளாட்ஃபார்ம் சாதாரணமா வரல. இந்த பிளாட்ஃபார்முக்கு ஒவ்வொருத்தரும் உழைச்சிருக்காங்க. நாங்க ஃபவுண்டர் நானும் சரி சுபான் சாரும் சரி எந்த நேரத்துல எந்த இடத்துலயும் நாங்க ஃபவுண்டர்னு சொல்லிக்கல. இன்னைக்கு ஜாயின் பண்ற ஒரு ஐநூறு ரூபா ஐடியில இன்னைக்கு ஜாயின் பண்ற ஒரு ஒரு லீடரும் இந்த கம்பெனியோட ஃபவுண்டர் தான். ஏன்னா உங்களுக்கும் இங்க எல்லா விதமான ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை பூர்த்தி செய்யற இடத்துல தான் நாங்க இருக்கோமே தவிர எந்த இடத்துலயும் கம்பெனியோட ஃபவுண்டர்ன்ற ஒரு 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 கிரீடத்தை நாங்க தலையில மாட்டிக்கல. ஏன்னா இந்த இடத்துல என்ன தேவைன்னா ஒரு பெரிய முதலீடோ ஒரு பெரிய படிச்சவங்கள தேவையில்லை. இங்க என்ன தேவை? முயற்சி பிளஸ் தொடர்ச்சி ஈக்குவல்ஸ் டு வெற்றி. முயற்சி இருக்கணும், அந்த முயற்சியை தொடர்ச்சியா செய்யணும். அதை பண்ணி பாருங்க, வெற்றி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா தேடி வரும். இதை நீங்க மைண்ட்ல ஏத்திக்குங்க. ஒரு விஷயத்துல இறங்குனா அதை கன்சிஸ்டன்சி வேணும். இன்னைக்கு பண்ண, நாளைக்கு பண்ண, ரெண்டு நாள் எனக்கு ரிசல்ட் கொடுக்கல, மூணாவது நாள் நான் பண்ண மாட்டேன்னு போனீங்கன்னா இந்த இது இல்லை கிடையாது. எந்த பிசினஸ்ல நீங்க கால் எடுத்து வச்சாலும் அது உங்களுக்கு ஃபெயிலியர் தான் கொடுக்கும். அதனால நம்ம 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 முயற்சி பண்ற விஷயத்த தொடர்ந்து தொடர்ச்சியா பண்ணா அந்த வெற்றி ஆட்டோமேட்டிக்கா உங்க பின்னாடி, நீங்க வேணா வேணான்னு சொல்ல உங்க பின்னாடி வரும். அதை தான் FinzoPay பண்ணிட்டு இருக்கு. FinzoPay பாத்தீங்கன்னா நிறைய பேரை லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்குங்க. நார்மலாக கிடையாது, த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் FinzoPay அவங்க லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா ஷார்ட் டைம்ல லேக்ஸ் லட்சத்துல சம்பாதிக்கிற லீடர்ஸ் வந்துட்டாங்கங்க. நூறு, இரநூறு, ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம், ஐயாயிரம் போய் இப்போ லட்சத்துல சம்பாதிக்கிற லீடர்ஸை விரல விட்டு சொல்லலாம். அந்த அளவுக்கு லீடர்ஸ் தமிழ்நாட்டுல சரி கேரளாத்துலயும் சரி பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க. ஏன்னா பட்டி தொட்டி எல்லா இடத்துலயும் FinzoPay பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. நம்மளோட யூட்டிலிட்டி சர்வீஸ் எல்லாமே சக்க போடு போடுது. உங்களுக்கு எந்த எரர் இல்லாம, எரர் வந்தாலும் மேக்ஸ் டு மேக்ஸ் நம்ம பேக் அண்ட் டீம் அதிகபட்சம் டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல சரி பண்ணி கொடுக்குறாங்க. அதனால பண்ணலாமா வானாவா, ஐயோ ரிஸ்க் மாட்டிப்போமா, அந்த பயத்தெல்லாம் தூக்கி போடுங்க. என்ன ரிஸ்க் இருக்கு இங்க FinzoPayல? என்ன ரிஸ்க் இருக்கு? எந்த ரிஸ்க்கும் கிடையாது. ஒரு பழமொழி இருக்கு தமிழ்ல, காற்றுள்ள போது தூற்றுக்கொள்ள சொல்லுவாங்க. இந்த மாதிரி வாய்ப்பு உங்க லைஃப்ல மறுபடியும் வருமானு யோசிச்சு பாருங்க. நம்மளோட இலக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவா இருக்கணும். நம்ம ஃபோக்கஸும் நம்ம விஷனும் மிஷனும் தெளிவா இருக்கணும். FinzoPay பொறுத்த வரைக்கும் ஒரு நேஷனல் இன்டர்நேஷனல் பிராண்டா மாறப்போகுது. உங்களுக்கு ஃபைனான்சியல் இண்டிபெண்ட் வேணும்னா FinzoPay மனதார பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க ஒரு சக்சஸ்ஃபுல்லா லீடரா மாறுறது உறுதி. ஓகேங்களா? பணம் முக்கியம் தாங்க, ஆனா அதை விட மனதைரியம் ரொம்ப முக்கியம். மனசுல தைரியம் இருந்தா, போல்ட்னஸ், உங்க உங்க டாக்ல உங்க ஸ்பீச்ல போல்ட்னஸ் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா எதிரில் இருக்கிறவங்க நீங்க கரெக்டா தான் பேசுறான், கண்ணை பார்த்து பேசுறான், உண்மையா பேசுறான்னு நம்புவாங்க. அதனால நீங்க இறங்குங்க, டெய்லி ஆக்டிவிட்டியில இறங்குங்க, சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணுங்க. இங்க நம்ம FinzoPay start பண்ணி இங்க ஏழாவது வருஷம் எட்டாவது மாசம் ரன் ஆயிட்டு இருக்கு. டே ஒன்ல ஸ்டார்ட் பண்ண விட கால் பண்ணி கேளுங்க, உன் லைஃப் ஸ்டைல் மாறி இருக்கா இல்ல அதே நிலைமையில தான் இருக்கான்னு கேளுங்க. அவன் மாறல, இல்லப்பா FinzoPayயால எனக்கு நஷ்டம் ஆயிடுச்சுன்னா என்கிட்ட சொல்லுங்க, நாங்க அதுக்கு முழு பொறுப்பு ஏத்துக்கிறோம். அப்படி ஒரு நபர் உள்ள இருக்காரான்னு கேளுங்க. ஏன்னா கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி எட்டாவது மாசம் ஓடிட்டு இருக்கு. எவ்வளோ எவ்வளோ லீடர்ஸ் நார்மல் பர்சனல் லீடரா மாத்தி இருக்கோங்க. இது அவங்களுக்கு மட்டும்தானா, நெட்வொர்க்கோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க மட்டும்தான் பண்ண முடியும்னா கண்டிப்பா கிடையாது. இந்த பிளாட்ஃபார்ம் எல்லாருக்குமானது. இது இந்த சர்வீஸ் யூஸ் பண்ணாத மக்கள் உலகத்திலே கிடையாது. உங்க லைஃப் நீங்க தான் டிசிஷன் எடுத்தாகணும். எல்லா விஷயம் FinzoPayயோட ரூட்டு பக்காவா பைபாஸ் ரோட் போட்டு கொடுத்துருக்கோம். இதுல உங்களுக்கு எங்க ஸ்ட்ரகிள்னு சொல்லுங்க, அந்த ஸ்ட்ரகிளை அங்க இருக்கிற அந்த வழியில இருக்கிற முள்ள நாங்க தூக்கி எறியறதுக்கு தயாரா இருக்கோம். எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு ஸ்மூத்தான ரோட ஒரு ட்ராக்கை போட்டு போட்டு கொடுத்துருக்கோம். இது உங்க லைஃபா இறங்கி பண்ணுங்க. உங்க லைஃப் கண்டிப்பா த்ரீ சிக்ஸ்டி டிகிரில மாறும். ஏன்னா ஒரு பெரிய நம்ம கம்பெனியோட வேல்யூவேஷன், அதாவது இந்த பிரைவேட் லிமிடோட வேல்யூவேஷன் இப்போ இன்னைக்கு இன்னி இன்னைக்கு ஃபோன் பேயோட ஃபோன் பேயோட வேல்யூவேஷன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் பில்லியன் டாலர். அதாவது நம்ம ஐஎன்ஆர்ல சொன்னீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு கோடி இன்னைக்கு ஃபோன்பேயோட வேல்யூவேஷன். நம்மளோட ஃபோக்கஸ் அந்த மாதிரி இருக்கணும். அந்த வேல்யூவேஷனுக்கு இன்னும் ஒன் ஆர் டூ இயர்ஸ்ல FinzoPay கொண்டு போகணும். அதை பண்றதுக்கு நாங்க எல்லாரும் தயாரு. FinzoPay full மூச்சோட பண்ணுங்க. உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் நாங்க கூட இருப்போம். Thank you so much leaders.